Hey all, Assalamu alaikum. I'm your instructor HajraYasir. இந்த வீடியோல நான் உங்ககிட்ட பேச போற விஷயம் என்னண்டா, இந்த அனர்த்த நேரத்திலும் வயிறு வளர்க்கக்கூடிய சில கூட்டங்களை பற்றியது. சோ இந்த அனர்த்தத்துல மக்கள் உயிரோட உடைமைகளோட போராடி கொண்டிருக்கும் போது சில கூட்டத்தினர் நேரம் காலம் அறியாமல் தன்னுடைய வயத்தை வளர்க்கக்கூடிய அந்த கூட்டத்தினர் யார் என்ற ஒரு டிஸ்கஷன், ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் கொடுக்க போகிறேன். சோ இது ஹெல்ப் பண்ற எல்லாருக்குமான உண்மையா ஜென்யூனா வந்து உதவி செய்யணும்னு நினைத்து உண்மையா போராடுற அந்த மக்களுக்கான வீடியோ கிடையாது. ஸோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஹெல்ப் பண்ற சேரிட்டிஸ் பண்றவங்க, ஹெல்ப் பண்றவங்க, ஃப்ரண்ட் லைன்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இதை டார்கெட் பண்ணுமான்னு கேட்டா அப்படி கிடையாது. பட் அப்படி பண்ணுகிறவர்கள்ல கூட யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று எங்களுக்கு காலம் தான் காண்பிக்கும். சோ இந்த மாதிரியான கேட்டகரிஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஐந்து கூட்டத்தினர், இந்த ஐந்தாறு கூட்டத்தினரை, வயிறு வளர்க்கக்கூடிய கூட்டத்தினரை சொல்ல போறேன். ஒருவேளை இந்த ஃபிளட் ரிலீஃப் எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் பாருங்க, பாதிக்கப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை முன்னேறுதா, இல்லாட்டி இந்த ஃப்ரண்ட் லைன்ல வந்து உதவியவர்களோட வாழ்க்கை முன்னேறுதாண்டு நீங்க ஒரு செல்ஃப் அப்சர்வேஷன் பண்ணி பாருங்க. சோ அது முதலாவது கூட்டம் யாருண்டா, உதவி என்ற பெயரில் வந்து சாமான்களை பதுக்கி விற்று லாபம் பார்க்கும் மனிதர்கள். அதாவது இப்ப சாமான் வருது, உதவி என்று சொல்ற சாமான்களை கூட அவர்கள் வந்து எத்தனை பெர்சன்டேஜ் உண்மையா வருதுன்னு தெரியல, எத்தனை பெர்சன்டேஜ் வருது மக்களுக்கு போய் சேருதுன்னு தெரியல. சோ ஒரு வேளை சில வேளை பதுக்கலில் ஈடுபட்டால், வர்ற சாமானங்கள்ல நீங்க அவங்க பதுக்கல்ல ஈடுபட்டா அது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இல்லாட்டி மிடில் பீப்புள் ஏஜென்ட்ஸாக இருக்கட்டும், தனிநபர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சில பொருட்கள் போகலாம், சில பொருட்கள் அவர்களது ஸ்டோர் ரூமுக்கு போகலாம். சோ இந்த அவேர்னஸ், இந்த விழிப்புணர்வு எங்களுக்கு இருக்கணும். ஃப்ரண்ட் லைன்ல ஒர்க் பண்றவங்க செய்யறவங்களோட மேல எங்களுக்கு ஒரு கண்ணு இருக்க வேண்டும். சோ ரெண்டாவது, வெளிநாட்டு உள்நாட்டு பிளாக் மணியை, கருப்பு பணத்தை சேரிட்டி என்ற பெயரில் ஒயிட் ஆக்குற ஒயிட் ஆக்குறவங்க. ஓகே, சோ கருப்பு பணத்தை நேரம் காலம் இதுதான் நல்ல சந்தர்ப்பம் சொல்லி வெள்ளை பணமாக்குபவர்கள். சோ இவர்கள் எப்படியானவர்கள் பாத்தீங்கன்னா, அனர்த்த கணக்குகள் என்று சொல்லி, இப்போ ஃபிளட் ரிலீஃப், அனர்த்தம், டிசாஸ்டர், கெலமிட்டிஸ் சொல்லி உடனே நீங்க பணம் அனுப்புறீங்க. சோ அதுக்கு வந்து சேரிட்டின்ற அக்கௌண்டபிலிட்டியில போயிருந்துச்சுண்டா அதுக்கு டாக்ஸ் ஃப்ரீ, டாக்ஸ் இருக்காது, கணக்கு வழக்குகள் இருக்காது. சோ இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். ஒருவேளை அவர்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்சம் அனுப்புறாங்கண்டா இரண்டு லட்சத்தை அவர்கள் கொடுக்கலாம், ஃபிளட் ரிலீஃபுக்கு கொடுக்கலாம், மிகுதி எட்டு லட்சத்துக்கு அவர்கள் அதை வெள்ளை பணமாக மாற்றலாம். சோ இந்த விஷயங்களையும் மனிதர்கள், அரசாங்கம், மக்கள் விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஏண்டா இது வந்து ஒரு சைலண்ட் ஸ்கேம்.
ரகசியமாக செய்யப்படுற ஒரு ஸ்கேம். ஆக்சுவலி யாராலையும் கண்டுபிடிக்கவும் முடியாது. ஓகே, சோ அவங்க அனுப்புற தொகை நாங்க உண்மையாவே இது சேரிட்டிக்கு தான் அனுப்பினோம் என்று சொன்னாங்கண்டா நம்ப தான் வேண்டும். சோ இதை வந்து தவிர்க்கணுமா இருந்தா, இந்த கருப்பு பண டீலிங்க தவிர்க்கணுமா இருந்தா, நீங்க trusted reliable N G Os and government ஆர்கனைசேஷனோட சேர்ந்து தான் உங்களோட பணத்தை வெளிநாட்டில் இருக்கிறவர்கள், வெளிநாட்டு மக்கள் நாங்க வந்து பணத்தை கொடுக்கணும். சோ தனிப்பட்ட நபரா ஒரு நபரோட அக்கவுண்ட்டுக்கு, பர்சனல் அக்கவுண்ட்ஸுக்கு காசை போட வேண்டாம். அப்படி ஒரு லம்பா லட்சக்கணக்குல ஒரு தனிநபருக்கு அப்படி வந்து காசு குவியும் வருமா இருந்தா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நானே ஒரு பத்து லட்சத்தை ஒரு நபருக்கு அனுப்புறனா இருந்தா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்கா இருக்க வேண்டும், இருக்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ தனிநபர் சிங்கிள் பர்சனா யாராவது சேரிட்டி செய்யறாங்க, அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுக்கறாங்க, சிங்கிள் ஆர்கனைசேஷனா யாரோடையுமே இணையாம செய்யறாங்களா இருந்தா அப்போ அவங்களையும் கண்ணை வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இந்த அனர்த்தம் முடிஞ்சதுக்கு பிறகு யாரோட வயிறு வளருதுன்னு பார்க்கலாம். அது ஒரு புதிய போனாகவும் இருக்கலாம், புதிய வீடாகவும் இருக்கலாம், புதிய காராகவும் இருக்கலாம், அவர்களது வாழ்க்கையில வர சடுதியான சேஞ்சஸ் ஆகவும் இருக்கலாம். சோ மக்கள் நீங்க தான் அதை அப்சர்வ் பண்ணணும். தேர்ட் ஒன், சேரிட்டபிள் குட்ஸ் இம்போர்ட்னு சொல்லி டாக்ஸ் ஃப்ரீயா கொண்டு வந்து சேர்க்கும் சாமான்கள். சோ இம்பார்ட்டர்ஸ், வெளிநாடுகள்ல இருக்கிறவங்க இல்லாட்டி உள்நாட்டுல இருக்கிறவங்க அவங்களோட சொந்த பிசினஸை வளர்ப்பதற்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாகவும் இருக்கலாம். சோ இது எப்படின்டா, rich get richer, poor get poorer மாதிரி தான். பணக்காரன் பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகிட்டு இருப்பான், ஏழை மண்ணோடு மண்ணா போயிட்டே இருப்பான். சோ இவங்க என்ன பண்ணுவாங்கண்டா, சேரிட்டிஸ் என்று சொல்லி டன்ஸ் அண்ட் டன்ஸா சாமானங்களை அனுப்பலாம். அந்த டன்ஸ் அண்ட் டன்ஸ்ல இருந்து கிலோ கணக்குகளில் வீடுகளுக்கு போய் சேரலாம். ஆம், நடக்கும். அவங்க கொண்டு வர பெரிய ஹண்ட்ரட் பர்சன்ட் அமௌண்ட்டும் போய் சேருதான்றது தான் முக்கியம். சோ இதுக்கெல்லாம் எவிடன்ஸ் இருக்கணும், எவ்வளவு அனுப்பினாங்க, யாருக்கு. சோ இதை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும், கணக்கு வழக்குகளை. சோ இதெல்லாம் நடக்குதா, இதுவும் மக்கள் கவனத்திற்கு. சோ அனுப்புறாங்கன்னு சந்தோஷப்படுறதா இல்லாட்டி அனுப்புறதுல அவங்க பிசினஸ் லாபம் அடைகிறார்களா என்பதும் அனர்த்தத்துக்கு பிறகுதான் தெரியும். சோ இது மூன்றாவது டைப் ஆஃப் வயிறு வளர்க்கும் கூட்டம். சோ டொனேஷன் பேர்ல ஷப்ஸுகள்லையும் ஷெல்ஸுகள்லையும் அவர்களது சாமான்களை நீங்கள் காணலாம். நெக்ஸ்ட் ஒன், ஃபோர்த் ஒன், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்று பர்சனல் பேங்க் அக்கவுண்ட் கொடுத்து, டீடைல்ஸ் கொடுத்து டொனேஷனையும் நம்பிக்கையையும் ஸ்வலோ செய்கிற, விழுங்குகிற முதலைகள். அதாவது இப்போ தனிநபரா யாராவது அக்கவுண்ட்ஸ் கொடுத்தா, தனிநபர் இண்டிவிஜுவல், தனிநபர் அக்கவுண்ட்ஸ் ஓ பிரைவேட் பிரைவேட் என்ன சொல்றது, தனி வியாபாரம் தனி வியாபாரம் செய்யக்கூடிய நிறுவனங்கள் வந்து அவங்க கேட்டாங்கண்டா கூட அவர்களுடைய இலக்கங்களை தந்து நாங்க சேரிட்டி ஆர்கனைசேஷன், நாங்க சேரிட்டி பண்றோம்டா, தயவு செய்து கொடுக்காதீர்கள். அவர்களுக்கு தேவையான சேரிட்டியா இருந்தா அந்த trusted reliable N G Os, again government sectors, இந்த இந்த ட்ரஸ்டட் நம்பிக்கைக்குரியவர்களோடு இணைந்து அவர்கள் பயணிக்க வேண்டும். தனிப்பட்ட அக்கவுண்ட் என்று சொல்லி கொடுத்தா அதுல உண்மையா எவ்வளவு வருகிறது எவ்வளவு போகிறது என்ற கணக்கு வழக்க யாரு பார்க்க போறா? ஜஸ்ட் இமேஜின், இப்போ நான் HajraYasir என்று சொல்லி ஃபிளட் ரிலீஃபுக்காக இப்ப எந்த அக்கவுண்ட்ல நான் எந்த அக்கவுண்ட்டை கொடுத்து நான் இப்போ நான் வந்து ஒரு ஒரு social activist and public speaker இல்லண்டா நான் வந்து ஒரு கான்டென்ட் கிரியேட்டரா இருக்கிறேன்டா, இப்ப நீங்க ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் பேர் ஃபாலோவர்ஸா இருக்கிறீங்கன்னா நீங்க நம்புவீங்க. நான் கேட்டா ஹாஜரா கேக்குறா, ஹாஜராட மேல நம்பிக்கை இருக்குன்னு போடுவீங்க. இதே ஹாஜரா மனசாட்சி உள்ளவளா நம்பிக்கை நாணயமா இருக்கிறாவா இல்லையான்றது அவக்கு தான் தெரியும் இல்லையா? சோ லட்சக்கணக்கில் வரும்போது மிச்ச சொச்சங்களை நீங்க எடுக்க மாட்டீங்கன்றது என்ன நம்பிக்கை? சோ நீங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெனுயினா உங்களோட பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை பப்ளிக்கு கொடுக்க முடியுமா? நீங்க எடுக்கிறீங்களா இருந்தா பப்ளிக் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை நீங்க ரிவீல் பண்ண வேண்டும். உங்களுக்கு யாரு அனுப்பினா, ஏன் அனுப்பினாங்க, எவ்வளவு அனுப்பினாங்க, அதை நீங்க யாருக்கு போய் கொடுத்தீர்கள், ஒப்படைத்தீர்கள், எவ்வளவு ஹேண்ட் ஓவர் பண்ணீங்கன்னு நீங்க கொடுக்க ரெடியா? அப்படி ரெடி இல்லாட்டி நீங்க தனிப்பட்ட ரீதியில் காசு சேகரிக்க போக வேண்டாம். ஏன்னா நீங்க சேர்க்கிறது நல்ல எண்ணமாக இருந்தா கூட அது எந்த எண்ணம் எப்படின்றது மக்களுக்கு தெரியாது. மக்களோட கண்ணுக்கு தெரியாத வரைக்கும் அது மக்களோட பணம், உங்களை நம்பி அனுப்புற பணம், ஒரு வாக்கும் நீங்க கணக்கு கொடுக்கணும். சோ உண்மையா செய்யறவங்க இருக்கலாம், பொய்யா செய்யறவங்களும் இருக்கலாம். யாரை கண்டுபிடிக்கிறதுன்றது எங்களுக்கு தெரியாது. சோ ரெண்டு தரப்புமே ஓபன் ரிவீல் பண்ணி செய்யுங்க, அதுதான் நல்லது. சோ இவ்வளவு வந்துச்சு, என் ஃப்ரெண்ட் எனக்கு இவ்வளவு தந்தாரு, என் ஃப்ரெண்ட் பத்து அரிசி தந்தாருன்னு சொல்லாதீர்கள். வந்த கணக்கு வழக்கு எல்லாத்தையுமே டிரெக்ட் கேஷ் டீலிங்கா இருந்தா கூட நீங்க அக்கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டும். அரசாங்கமே இதுக்கு முழு பொறுப்பு. சோ இப்ப பிகினிங் ஸ்டேஜ்ல ஃப்ரண்ட் லைன்ல இருந்து செய்யறப்போ ஓகேன்னு விடலாம். Next second week third week ஆகும் போது இது தொடரக்கூடாது. தொடர்ந்தாலும் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். So the fourth the fifth type so fifth type is அனர்த்தத்தையே தங்களோட ஷோ ஸ்டேஜ் ஆக்க ஸ்டேஜ் ஆக்கி ஸ்டேஜாக மாற்றி பணம் சம்பாதிக்கும், இல்லாட்டி யூடியூபில் ரெவென்யூ, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், டிக்டாக்களில் பணம் சம்பாதிக்கும் கான்டென்ட் கிரியேட்டர்ஸ். சோ இத வந்து நீங்க ஒரு ஸ்டேஜாக பயன்படுத்த வேண்டாம். நீங்க உண்மையா கொடுக்குறீங்க. யா, இப்போ நீங்க சொல்லலாம் வந்து அப்போ நாங்க முன்ன சொன்னது எப்படி ஆக்களுக்கு கிடைக்கிறத கொடுக்கறத காட்டத்தானே வேணும்டா. எஸ், கிடைக்கிறத கொடுக்கறத நீங்க வீடியோல தான் காட்டணும் இல்ல, நீங்க உங்களோட கணக்கு வழக்குகளை நிரூபிங்க. வீடியோல வந்து இப்போ நான் இந்த இடத்துல நிக்கிறேன், நீங்க இந்த இடத்துக்கு வாங்க, இத்தனை இது தேவைப்படுது, இத்தனை கொடுக்குறோண்டு ஓகே, நீங்க பேசுறீங்க, ஏன் குடும்பமா பேச வைக்கிறீங்க? ஏன் அந்த சோ கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் யாராக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணும் போது ரீல் ஹெல்ப் பண்ணாம ரியல் ஹெல்ப்பா பண்ணுங்க. உங்களோட ரீலுக்கு முன்னால வந்து தயவு செய்து ஆக்ட் அவுட் பண்ண வேண்டாம். நீங்க செய்யறது வந்து சிறப்பானது, பட் ஆக்சுவலி இதை வந்து உங்களோட ஸ்டேஜ் பெர்ஃபார்ம் ஸ்டேஜாக மாற்ற வேண்டாம். அண்ட் உங்களை நம்பி உங்களுக்கு ஒரு ஒரு ரூபா ஒப்படைத்தாலும் அதுக்கு ரிலையபிலிட்டி அண்ட் ஜென்யூனா நீங்க இருக்க வேண்டும். சோ நீங்க ஒர்க் பண்ற அனைத்து ஹீரோக்களுக்கும் ஃப்ரண்ட் லைன்ல இருந்து உதவி செஞ்ச, ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுகிற, முதலுதவி செய்கிற எல்லா ஹீரோஸுக்கும் hats off to you, salute to you, we are with you. நாங்க எல்லாரும் உங்களுக்கு ப்ரே பண்றோம். நீங்க ரொம்ப ஃபிட் அண்ட் ஃபைனா, கரேஜஸா, போல்டா, ஆரோக்கியமா எல்லாரும் இருக்கணும். ஏண்டா நாங்க எல்லாரும் சேர்ந்துதான் இந்த ஸ்ரீலங்காவை மறுபடி ரீபில்ட் பண்ணலாம். But at the same time உங்களுடைய தனிப்பட்ட வயிறை வளர்க்கறதுக்காக தயவு செய்து கெஞ்சி கேட்கிறேன், யாரும் நீங்க பர்சனல் எஃபர்ட் எடுக்க வேண்டாம். நான் சொன்ன இந்த ஐந்து கூட்டத்துல ஒருத்தரா சரி மாறிடாதீங்க. சோ உங்களுக்கு அதே மாதிரி இந்த ஆறாவது ஒரு நபர் இருக்கிறாங்க, கு- வயிறு வளர்க்கும் கூட்டம் யாருண்டா, பாதிக்கப்படாத மக்கள், பாதிக்கவே படாத மக்கள். நீங்க இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கிடைக்கிற டொனேஷன்ஸ், ட்ரை ரேஷன்ஸ், எனிதிங், அவர்களுக்கு என்ன கிடைச்சாலும் தனக்கும் கிடைக்கணும்னு நினைச்சு முன்னால போய் ஃப்ரண்ட் லைன்ல நின்று கையை நீட்டி விட வேண்டாம், உதவி கேட்டுட வேண்டாம். இது உங்களுக்கு சோதனை. ஏன்னா பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு சோதனை, பாதிக்கப்படாத எங்களுக்கு என்ன சோதனைண்டா, நாங்க எவ்வளவு கொடுக்கிறோம், எவ்வளவு பாக்குறோம், எவ்வளவு அவங்களுக்கு ஹெல்ப் பண்றோம், அவங்களோட எதையாவது நாங்க ஆட்டைய போடுறோமா, அபகரிக்கிறோமாண்டு எங்களையும் அல்லாஹ் சோதிக்கிறான். சோ அந்த சோதனையில சிக்கப்பட்டுறாதீங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு போய் சேர வேண்டிய ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு இரேசரா இருந்தாலும் அது அந்த நபர்களுக்கு போய் சேரட்டும். நீங்கள் அதில் ஆசைப்பட்டு வயிறு வளர்க்கக்கூடிய ஆறாவது கூட்டமா ஆகிவிட வேண்டாம், தயவு செய்து கேட்கிறேன். ஓகே, அதே போல நீங்க ஹெல்ப் பண்ற மக்கள் என்ன ஹெல்ப் எடுக்கிற மக்களும் வந்து ஹெல்ப் நீங்க எடுக்கிறீங்களே, உங்களுக்கு இழந்ததை விட அதிகமாக எடுத்து ஏழாவது வயிறு வளர்க்கும் கூட்டமாகவும் ஆகிவிட வேண்டாம். இப்போ ஒன்று நீங்க இழந்திருப்பீங்க, ஒரு வீட்டுல ஒரு சோஃபா, ஒரு பெட், அந்த மாதிரி இழந்தீங்கண்டா ரெண்டு சோஃபாக்கு ஆசைப்படுறது, மூணு கபடை எடுத்து சாட்சி பெரியம்மாக்கு கொடுக்கறது, மைனிக்கு கொடுக்கறது போராடாதீங்க. இழந்த அளவுக்கு எடுங்க, இழந்த அளவுக்கு சிறந்ததை எடுங்க. அதை மீறி ஆசைப்பட பேராசைப்படவும் வேண்டாம். ஏண்டா கொடுக்கிற நாங்க எ, ம- மனித மக்களுக்கும் வந்து ஒ- அவங்களுக்கும் ஒரு அளவு அளவா தான் வரும் இல்லையா? அப்ப கொடுத்துட்டே அவங்களாலையும் இருக்க முடியாது, நீங்களும் எடுத்துட்டே இருக்கவும் முடியாது. சோ அது இம்பேலன்ஸ்ட் ஆகிரும். இந்த மாதிரியான வயிறு வளர்க்கக்கூடிய கூட்டத்திலிருந்து மக்கள் நாங்கள் எப்படி தப்பிக்கலாம்? First one, verified resources source இடம் மட்டுமே நம்பி நீங்கள் கையளிக்க வேண்டும். உங்களுடைய பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அது government portals, district secretariat updates, reliable N G O N G Os list, verified media channels. இந்த ஃபேஸ்புக் இந்த ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப்ல கிரியேட் பண்ணுகிற குரூப்ஸ், ஃபேக் குரூப்ஸ்ல எண்பது எயிட்டி பர்சன்டேஜ் ஃபேக்காக இருக்கிறது. அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டு யாருக்கு எது போகிறது என்று தெரியாது. சோ தயவு செய்து அதை ட்ரஸ்ட் பண்ணாம ட்ரஸ்ட்வர்தி ஜென்யூன் நான் முன்ன சொன்னவங்களோட இணைந்து ஒர்க் பண்ணுங்க. சோ இப்படி இணைந்து கோஆபரேட்டிவா ஒர்க் பண்றதுல தான் நம்பிக்கையும் உண்மை தன்மை தன்மையும் இருக்கும். அதை தவிர இல்ல நான் யாரோடய சேர மாட்டேன், நான் தனியா தான் பண்ண போறேன்டா, அதுல எந்த ஒரு உண்மையும் இல்லை. ஓகே, அவங்க சேர மாட்டாங்க, யாரோடையும் சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன், டொனேஷன் கொடுக்கிறப்போ நீங்க கவனிக்க வேண்டிய மூன்று விடயங்கள். ஒன்று, நீங்க டொனேட் பண்ற ஆர்கனைசேஷன் வந்து ஜென்யூனா, உண்மை நம்பகத்தன்மையானதா, உண்மையானதா, public financial or financial transparency இருக்கா, அவங்க எடுத்தது கொடுத்தது எல்லாத்தையும் உங்களுக்கு பப்ளிக்கா காண்பிப்பார்களா, சமர்ப்பிப்பார்களா? சும்மா வந்தது போனதுன்னு வாயால வடை சுட முடியாது, சரியா அக்கவுண்ட்ஸ் மெயின்டைன் பண்ண வேண்டும். டொனேஷன் ரிசிப்ட் ஒரு ரெக்கார்ட் கிடைக்குமா? ஓகே, சோ நான் கொடுக்குறேன்டா, இப்ப நான் HajraYasir ஒருத்தருக்கு டொனேட் பண்ணினேன்டா, அது ரெசிப்ட் கிடைக்குமா? அதே மாதிரி அவர்களும் வந்து அதை மெயின்டைன் பண்ணுவாங்களா? ஹாஜ்ரா இந்த எமர்ஜென்சி மொமெண்ட்ல இதெல்லாம் பண்ண முடியாதுண்டா, I understand. இந்த ஃபர்ஸ்ட் ஒன் வீக்குக்கு இதெல்லாம் பண்ண முடியாது, பட் செகண்ட் தேர்ட் வீக்லயும் இது நடக்க போகுது. ஆல்மோஸ்ட் ஒன் டு த்ரீ மந்த்ஸ்க்கு எப்படியும் இந்த டொனேஷன் ஒர்க் வந்து போயிட்டு இருக்கும். இனி ஏமா இனி இனியும் நீங்க உஷாரா இருங்க, இனி வரப்போற காலங்கள்ல உஷாரா இருங்க. ஃபர்ஸ்ட் த்ரீ டேஸ்ல உண்மை I trust, I I believe yeah நீங்க கொடுக்கறது போய் சேரலாம், அவங்களும் ஒர்க் பண்ணலாம். பட் இனி இனி வரப்போற காலங்கள்ல கவனமா இருங்க. நெக்ஸ்ட் ஒன், Personal bank அக்கவுண்ட்ஸுக்கு மணி அனுப்ப வேண்டவே வேண்டாம். உ- உண்மையான அமைப்புகள், அகைன் உண்மையான ரிலையபிள் பேங்க் டீடைல்ஸ் ஆர்கனைசேஷன் நாங்க ஷேர் பண் அ- ம- அ- அரசாங்கம் பண்ணுது. ஸோ அவங்களுக்கு கொடுக்கலாம். அவங்ககிட்ட அபிஷியல் டாக்குமெண்டேஷன்ஸ் இருக்கும், பப்ளிக் அக்கௌண்டபிலிட்டி இருக்கும், ரைட்? அண்ட் ரிலீஃப் குட்ஸ் பொருட்களை வந்து மிடில் மேன் கிட்ட கொடுக்க வேண்டாம். நடுவுல இருக்கிற யார் மிடில் மேனா இருக்கட்டும் மிடில் மென்னா இருக்கட்டும் கொடுக்க வேண்டாம். சாமான்கள் டிரெக்டா வந்து affected families, refugee centers, refugee centers கிட்ட கொடுங்க. அண்ட் மஸ்ஜித்ஸ் கிட்ட, அந்தந்த மஸ்ஜித்ஸ், விகாரைகள், கோவில்கள், சர்ச் அப்படின்னு கலெக்டிவா ஒர்க் பண்றவங்க கிட்ட கொடுங்க. கவர்மெண்ட் கலெக்ஷன் பாயிண்ட்ஸ் இருக்கு, அரசாங்க கலெக்ஷன் பாயிண்ட்ஸ்க்கு கொடுங்க. அண்ட் ரெஜிஸ்டர்ட் சேரிட்டி குரூப்ஸ் இருக்கு, ரெஜிஸ்டர்ட் அவங்களுக்கு கொடுக்கலாம். அது safe and secure. So and next one, social media drama helpers மீது நம்பிக்கை அதிகமாக வைக்க வேண்டாம். டிராமா ஹெல்பர்ஸ் என்று சொல்றதுனால யாரும் பர்சனலி ஒஃபெண்ட் ஆகவும் வேண்டாம். ஏண்டா முதல் வாரத்துல நீங்க உண்மையாக எடுத்து கொடுத்து இருப்பீங்க இருப்பீங்க. ஆனா இனி வரும் காலங்கள்ல அதையே வச்சு இதை ஒரு கான்டென்ட்டா வச்சு உங்களோட ஸ்டேஜ்களை அமைத்திட மட்டும் வேண்டாம். அல்லாவுக்காக கேட்கிறேன். சோ அதுல உண்மை தன்மையோட இருங்க ப்ளீஸ். ஏண்டா இழந்தது வந்து கொஞ்ச நஞ்சம் கிடையாது, இழந்தது கொஞ்ச நஞ்சம் கிடையாது. ஓகே, சோ கேமராக்கு முன்னால நிக்கிறவங்களும் சரி, கேமராக்கு கேமரா ஆன் கேமரால இருக்கிறவங்க ஆஃப் கேமரால அப்படிதான் அதே நபராண்டு எங்களுக்கு தெரியாது. அட் the same time நீங்க கான்டென்ட் கிரியேட்டர்ஸா ஹெல்ப் பண்ணும் போது நாங்க இவங்களுக்கு தான் கொடுத்தோம், இந்த நானாக்கு கொடுத்தோம், இந்த தாத்தாக்கு கொடுத்தோம், இந்த அக்காக்கு கொடுத்தோம் யாரையும் பர்சனல் ரிவீல் ஐடென்டிஃபை ஐடென்டிஃபை பண்ணி ஐடென்டிஃபிகேஷன் ரிவீல் பண்ண வேண்டாம். உதவி எடுக்கும் கரங்களை நீங்கள் காட்ட வேண்டாம், உதவி எடுக்கும் முகங்களை காட்ட வேண்டாம், பிள்ளைகளை வச்சு பேசி உதவி எடுக்கவும் வேண்டாம். நீங்க உங்களோட கான்டென்ட் கிரியேட் பண்றதுக்காக கேமரா வீடியோ கொண்டு போய் அந்த கலெக்டிவ் பீப்பிள் கிட்ட ஒரு பிள்ளை கிட்ட கொடுக்குறீங்க. அந்த புள்ள அழுது கெஞ்சி கேக்குது. பிள்ளைகளை பிள்ளைகளை கையேந்தி வீடியோ போட வேண்டாம். தயவு செஞ்சு அந்த வீடியோஸை தூக்கிடுங்க. பிள்ளைகளை கெஞ்ச வைக்க வேண்டாம். இன்றைக்கு அந்த புள்ள கெஞ்சின வீடியோ இன்னும் முப்பது வருஷத்துல பார்க்கும்போது டிசாஸ்டர்ஸ், இந்த டிசாஸ்டரை விட அது பெரிய டிசாஸ்டரா இருக்க போது. தயவு செஞ்சு நீங்க லாபம் உழைக்கிறதுக்காக சோஷியல் மீடியால நீங்க ஃபேம் எடுக்கவோ, கான்டென்ட் கிரியேட் பண்ணி அதுல வர ரெவென்யூஸ் எடுக்கவோ, இல்லண்டா வர்ற காசை வச்சு உழைக்கவோ தயவு செஞ்சு நினைக்க வேணாம். நல்ல எண்ணத்தோட முயற்சி செய்யற எல்லாருக்குமே, உங்களுக்கு உங்களோட குடும்பத்துக்கு எல்லாருக்குமே நன்மை மேலும் மேலும் கிடைக்கணும் தான் நாங்க எல்லாரும் ப்ரே பண்றோம், போராடுறோம். சோ ப்ளீஸ் பண்ணி எடுக்கிற மனிதர்களையும் காட்ட வேண்டாம், ஷோ ஆஃப் பண்ண வேண்டாம். இந்த நான் போறேன், இந்த நான் இப்படி பண்றேன், இந்த இவருக்கு தான் கொடுத்தேன்னு கொடுக்கும் கரங்களையும் காட்டக்கூடாது, எடுக்கும் கரங்களை காட்டக்கூடாது. மறைவா இருக்கிறது நல்ல, ஆனா கரங்களை தான் காட்டக்கூடாது. நீங்க வர்ற கணக்குகளை எழுதி வச்சு அதை நீங்க எல்லாம் முடிஞ்ச பிறகு காட்டுங்க. அண்ட் இந்த ஃப்ரண்ட் லைன்ல ஒர்க் பண்ணின நபர்கள், சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாராவது திடீர் பணக்காரர்களாகினா, திடீர் சொத்துக்கள் குவிக்கப்பட்டா, இப்போ இல்ல மூன்று மாதம், ஆறு மாதம், ஒரு வருடம், ஏன் ரெண்டு வருடம், மூணு வருடம் கழிச்சு கூட திடீர் மாற்றங்கள் அவர்களது வாழ்க்கையில் அள்ளி குவிச்சு கொண்டு வரலாம். யார் ஒருவன் திடீர் என்று கணக்கு வழக்கு இல்லாம பணக்காரன் கோடீஸ்வரன் ஆகிறானோ, தயவு செய்து அந்த நபர்களிட மேல ஒரு கண் இருக்கட்டும். யாருக்கு? மக்களாகிய உங்களுக்கும் எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் இருக்க வேண்டும். சோ பிளீஸ் இதை மனசுல வச்சுட்டு உங்களுடைய சேரிட்டி ஒர்க்கை நீங்க பண்ணுங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே நீங்க கேஷா இருக்கட்டும், எதை டிபாசிட் பண்றதா இருந்தாலும் தனிநபர்களுக்கு கொடுக்கறதை விட உங்களுடைய பாதிக்கப்பட்ட அஃபெக்டட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுங்க. இப்ப எந்த ஃபேமிலியிலேயே the most blood relative ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க, hundred percent severely full ruined ஆயிருக்கிறாங்க. So எந்த ப்ரையாரிட்டி மக்களுக்கு அவர்களுக்காண்டு கேட்டா அந்த பாதிக்கப்பட்ட அந்த உறவுக்கு தான் எந்த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி நான் கொடுப்பேன். ஏன்னா அவங்க ஜீரோ, அவங்களோட லைஃப் is zero. அப்ப அப்படி குடும்பத்துல இருக்கிற கண்ணுக்கு தெரிஞ்ச ஜீரோ ஆகினா அந்த நபருக்கு எங்களுடைய முழு உதவியும் போய் சேரலாம். அதை மிஞ்சி மிஞ்சியது இருந்தா அந்த தானத்தையும் தர்மத்தையும் பொதுமக்களுக்கு செய்யலாம். சோ வெளிநாட்டுல இருந்து காசு கொடுக்கக்கூடிய மக்களே, முதலாவது உங்களை சுத்தி இருக்கிற உறவுகள், நட்புகள், அறிந்த தெரிந்தவர்களுக்கு டிரெக்டா உங்களுக்கு கொடுக்க முடியும். அவங்களோட அக்கவுண்ட் நம்பர் எடுத்து டிரெக்டா போட முடியுமா இருந்தா சிறப்பு. அதை தவிர நீங்க கொடுக்கணுமா இருந்தா இந்த கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்ஸ், ட்ரஸ்டட் என்ஜிஓஸ்க்கு கொடுங்க. சோ யாருடைய காசா இருந்தாலும் அது ஒருவாவா இருந்தாலும் பயனுள்ளதா இருக்கட்டும். இந்த நடுவில் வந்த ஏழு கூட்டத்தினரும், வயிறு வளர்க்கக்கூடிய ஏழு கூட்டத்தினரிடமிருந்து இறைவன் எல்லாரையும் பாதுகாத்து ஸ்ரீலங்காவை one of the best countries countries one of the best countries in the வேர்ல்டா மாத்தி கொடுக்கணும், டெவலப்ட் ஆகணும். இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு கேடு கிடைக்கணும். அண்ட் எங்கட ஜனாதிபதியை நாங்க நம்புறோம், அவரை சுற்றி இருக்கக்கூடிய நல்ல மனிதர்களை நாங்க நம்புறோம். சோ இன்ஷா அல்லாஹ் எல்லாம் மாறும் என்று நம்புவோம், மாறும். நாங்க எல்லாரும் உறுதியா நம்பி ஒர்க் பண்ணினா, ஜென்யூனா ஒர்க் பண்ணினா, நீங்க ஒரு குடும்பம் வயிறு வளர்த்து நல்லா இருக்கணுமா, ஒரு நாடே மா நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுமான்ற முடிவை நீங்க எடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.